ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 11 ஏக்கர் இருக்குது. தென்னை கண்டு வச்சு 1.5 வருஷம் ஆகுதுங்க. ஊரோட மேற்கு பக்கத்தில் வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி பென்சிங் பண்ணியிருக்காங்க. 3 போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு பெரிய தண்ணி தொட்டி இருக்குது. இது போக 5 ஏக்கரில் வந்து எம்டி லேண்ட் கூட இருக்குது. நல்லா நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். இங்கே ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழி 17 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 11 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 50 மாடு வளர்க்குற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து செட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. லேபர் தங்குறதுக்கு கூட தனி ரூம் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், இது வந்து ஒரு நல்ல நிலம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உடனே பார்த்து.